அக்னி நட்சத்திரம் 2025. இந்த ஆண்டு 4/5/2025 முதல் 28/5/2025 வரை 25 நாட்கள் அக்னி நட்சத்திரம் இருக்க போகின்றது. இந்த அக்னி நட்சத்திர நாள்ல ஒவ்வொரு நாளும் சூரிய பகவானின் அற்புதமான சூட்சம மந்திரங்களை, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கு, அந்த மந்திரங்களை 18 முறை ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும் அல்லது எழுத வேண்டும். அவ்வாறு செய்துவிட்டால் உங்கள் குடும்பத்திற்கு ராஜ யோகம் கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் ஏற்படும், மன நிம்மதி கிடைக்கும், செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எனவே நமது அறக்கட்டளை அக்னி நட்சத்திர WhatsApp குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியுள்ளோம். இந்த குழுவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தந்திருக்கோம். இந்த குழுவுக்கு சேர கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். இது எங்களது ஆன்மீக சேவை. இந்த குழுவுல தினமும் உங்களுக்கு அற்புதமான சூரிய பகவானின் சூட்சம மந்திரம் சொல்லப்படும். அந்த மந்திரத்தை 18 முறை சொல்லுங்கள் அல்லது எழுதுங்கள், போதும். எந்த தீட்டும் கிடையாது. அற்புதமான மந்திரங்கள். ராஜயோகம் பெற வாருங்கள். அக்னி நட்சத்திர WhatsApp குழுவுக்கு அனுமதி இலவசம். இது எங்களது ஆன்மீக சேவை. கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.